ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. ஓம் அதிர்ஷ்டலட்சுமி தாயே போற்றி போற்றி. ஓம் ஆதிலட்சுமி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளையெல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தர உன் தாய் மகாலட்சுமி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, எல்லோமே நன்மைக்காகத்தான். உனக்கு உனக்கான நன்மை விரைவில் நடக்கப் போகின்றது. உனக்கான ஒரு அதிசயம் வரப்போகின்றது. நீ அதற்காக காத்திரு. உனக்கு பிடித்த ஒன்றை உனக்கு தரப்போகின்றேன். என்னிடம் நீ வேண்டி நின்றாயல்லவா, உனக்கு நான் அதை தரப்போகின்றேன். இங்கு நடப்பது எல்லாம் உன் கரும பலன்களும் உன் எண்ணங்களின் பிரதிபலிப்பும் தான். அடுத்த என்ன நடக்கும் என்று பயத்துடன் வாழாமல், எது நடந்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்று நம்பிக்கையோடு வாழ். நீ நினைக்கும் படியான மோசமான நிலைமையை உனக்கு எப்பொழுதுமே வரவிட மாட்டேன். அதை வரவே விடமாட்டேன். நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னை கைவிட மாட்டேன். நல்லதை செய். உன் துக்கங்களை நீக்கி உனக்கு எல்லாம் சந்தோஷமாக மாறப்போகின்றது. என் குழந்தையே, நீ சந்தோஷத்தில் மூழ்கி துள்ளி குதிக்கப் போகின்றாய். நல்லது நடக்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொன்னால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீ என்னிடம் எதை கேட்கின்றாயோ அது கிடைக்கும். நீ உன் துன்பங்கள் எல்லாம் நீக்கி நீ இனி போதும் போதும் என்றும் சொல்ற அளவிற்கு உனக்கு நன்மையை செய்ய போகின்றேன். பொறுத்துப்பார், உன் அபூர்வங்களை கண நேரத்தில் உனக்கு காட்சியளிக்கப் போகின்றேன். நீ தயாராக இரு, நம்பிக்கையோடு இரு. இன்று இரவு கனவில் மூலமாக உன் காட்சி கொடுத்து உன் திருப்பு முனையான விளக்கங்களை நான் கொடுக்கப் போகின்றேன். அந்த நல்ல நாளுக்காக பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனக்கு நல்ல செழிப்பான வாழ்க்கையை நான் அளிக்கப் போகின்றேன். அப்பொழுதுதான் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறி உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி உனக்கு மகிழ்ச்சியான செழிப்பான நிற்கப் போகின்றாய். நல்லதை நினைக்க நல்லதே நடக்கும். என் எண்ணம் போல்தானே வாழ்க்கை. அது ஆணித்தரமான உண்மை. ஒருவர் எண்ணங்கள் எப்படி இருக்கின்றதோ அப்படியேதான் அவர்களின் வாழ்க்கை அமையும். நல்லதை நினைத்தால் நல்லது, நல்லதை நினைக்காவிட்டால் அவர்களின் வாழ்க்கையும் அப்படி தீய வழியில்தான் போய்விடும். நீ இந்த பெரிய உலகத்தில் அவரவருக்கு ஒரு குறுகிய காலம்தான் வாழ்க்கை. அந்த குறுகிய கால வாழ்க்கையில் நீயும் மகிழ்ந்து மற்றவரையும் மகிழ்வுபடுத்தி நீ உன் வாழ்க்கையை சொர்க்கமாகத்தான் வாழ வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதற்கு உன் துணையாக நான் இருக்கின்றேன். எல்லோருக்கும் நல்லதை நினை, நன்மையுடன் வாழு. வாழ்க வளமுடன் என் அன்பு குழந்தையே. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. ஓம் அதிர்ஷ்டலட்சுமி தாயே போற்றி போற்றி. ஓம் ஆதிலட்சுமி தாயே போற்றி போற்றி.